தாய்
உருவாகும் முன்னே
என் கருவை
கண்டீரையா,
என் பெயர்
உருவாகும் முன்னே
என் பெயர்
சொல்லி அழைத்தீரையா.
எப்படிப்பா
உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேற ஆசையே இல்ல. என் தாய் உருவாகும் முன்னே கருவை கண்டீரையா,
என் என் பெயர்
உருவாகும் முன்னே
என் பெயர்
சொல்லி அழைத்தீரையா. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேற ஆசையே இல்ல.
எப்படிப்பா
உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேற ஆசையே இல்ல.